டெஹ்ரானில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்களில் ஈரானிய டைக்வாண்டோ விளையாட்டின் முக்கிய 3 வீரர்கள் கொல்லப்பட்டமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இவர்களில் ஈரானிய டைக்வாண்டோவின் எதிர்கால நம்பிக்கை என கருதப்பட்ட இளம் நட்சத்திர வீரர் அமீர் அலி அமினியும் அடங்குவார் என கூறப்படுகின்றது. இந்த துயர சம்பவம் ஈரானிய விளையாட்டு சமூகத்தை, குறிப்பாக தற்காப்பு கலைகள் மற்றும் டைக்வாண்டோ விளையாட்டு துறையை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அமீர் அலி அமினி தேசிய மற்றும் சர்வதேச அளவில் ஈரானிய டைக்வாண்டோ விளையாட்டு துறையில் பெரும் சாதனைகளை படைப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஒரு திறமையான மற்றும் அர்ப்பணிப்புள்ள இளம் வீரர். அவரது மரணம் ஈரானிய விளையாட்டு உலகிற்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாக கருதப்படுகிறது. அமினியின் மரணத்திற்கான சரியான இடம் மற்றும் சூழ்நிலைகள் குறித்து டைக்வாண்டோ கூட்டமைப்பு எந்த விவரங்களையும் வெளியிடவில்லை. இருப்பினும் ஈரானிய ஊடக அறிக்கைகள் ஞாயிற்றுக்கிழமை இரவு டெஹ்ரானில் பல பகுதிகளை குறிவைத்து நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதல்களில் கொல்லப்பட்ட பல பொதுமக்களில் அமினியும் ஒருவர் என்று தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் வடகிழக்கு டெஹ்ரானில் உள்ள ஷஹித் சம்ரன் நொபோன்யாட் குடியிருப்பு வளாகத்தில் நேற்று கொல்லப்பட்ட 60 பேரில் 29 குழந்தைகள் அடங்குவர் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.